வெற்றி களிப்பூட்டும் விசுவாசம். இந்தியாவில் ஊழியம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை டிசம்பர் பதிமூன்று. கூட்டங்களுக்கு வாருங்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன். விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினேழு. கல்கத்தாவின் பௌ பசாரில் இருந்த அட்வென்டிஸ்ட் அலுவலகத்தில் கூட்டங்கள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இயேசு கிறிஸ்துவின் கிறிஸ்தவ மதம் என்ற தலைப்பில் கூட்டங்கள் நடைபெற இருப்பதாக கல்கத்தாவில் இருந்த ஆங்கிலம் பேசும் இந்தியர்களுக்கு அழைப்புகள் அனுப்பினார்கள். வாரம் ஒருமுறை திட்டமிடப்பட்டிருந்த அந்த கூட்டங்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி ஆறு ஒரு ஞாயிறு இரவில் தொடங்கியது. ஏராளமானோர் அதில் கலந்து கொண்டனர். ஏராளமானோர் அதில் கலந்து கொண்டனர். ஏராளமானோர் அதில் கலந்து கொண்டனர். அதன் பிறகு ஜனவரி பனிரெண்டு ஒரு ஓய்வு நாள் அன்று சாயங்காலம் ஐந்து மணி அளவில் கல்கத்தாவில் ஒரு பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது. நான்கு நிமிடங்கள் நீடித்த அந்த பூமி அதிர்ச்சியால் அட்வென்டிஸ்ட் ஊழிய அலுவலகம் சேதமடைந்தது. ஆனால் உள்ளிருந்த ஊழியர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. கட்டிடங்களை பழுது பார்க்கும் பணி துவங்கியதால் அங்கு கூட்டங்கள் நடத்துவதில் தடை ஏற்பட்டது. பிறகு அங்கிருந்து கொரிந்தியன் தியேட்டரில் வைத்து ஞாயிறு கூட்டங்கள் நடத்தப்பட்டன. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஜூலை நான்கில் அங்கு நடைபெற்ற முதல் கூட்டத்தில் முன்னூறு பேர் கலந்து கொண்டனர். இன்னும் அநேகர் ஆவலோடு வர ஆரம்பித்தனர். அந்த சமயத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் இன்னொரு பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது. அதில் அந்த தியேட்டரும் சேதமடைந்தது. அங்கேயும் கூட்டங்கள் நடத்த முடியாத நிலை ஏற்பட்டது. அந்த தியேட்டரின் உரிமையாளர் அந்த தியேட்டரை பழுது பார்க்க வேண்டும் என்று அங்கிருந்தவர்கள் கொஞ்ச நாட்கள் வெளியே நடத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். எனவே அந்த கூட்டங்களுக்கு வந்தவர்களிடம் தியேட்டரை பழுது பார்க்க இரண்டு வாரங்களாகுமாம், அதன் பிறகுதான் கூட்டங்களை தொடர முடியும் என்று அறிவித்தார் ராபின்சன். ஆனால் அந்த கூட்டத்தில் நின்றிருந்த நபர் ஒருவர் தன் சபை மூப்பரிடம் சென்று பேசினார். பிறகு அவர் ராபின்சனிடம் சென்று, ஞாயிற்றுக்கிழமை இரவில் எங்கள் சபையில் வைத்து கூட்டங்கள் நடத்த நான் அனுமதி வாங்கியுள்ளேன் என்று கூறினார். இவ்வாறாக அந்த கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற ஆரம்பித்தன. ஓய்வு நாள் சத்தியங்களை பற்றி அந்த கூட்டங்களில் பேசப்படவில்லை என்றாலும் அதில் கலந்து கொண்ட பத்து பேர் ஓய்வு நாளை ஆசரிக்க தீர்மானித்தார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டின் மே மாதத்தில் ஐரோப்பாவை சேர்ந்த நான்கு பேரும் வங்காளத்தை சேர்ந்த ஐந்து பேரும் அட்வென்டிஸ்ட் சபையில் சேர்ந்தன. நூறு வருடங்களுக்கு முன்பு வில்லியம் கேரியால் மனமாற்றம் பெற்ற ஒரு பிராமணரின் பேரனான லால் கோபால் முகர்ஜி என்ற பதினாறு வயது வாலிபரும் அட்வென்டிஸ்ட் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டார். இந்தியாவில் அட்வென்டிஸ்ட் பணியை பரப்புவதில் லால் கோபால் முகர்ஜி முன்னோடியாக திகழ்ந்தார். வங்காளதேசத்தில் உள்ள கோபால் காஞ்ச் ஊழிய தளத்தை ஏற்படுத்தியவரும் அவர்தான்.